அன்பு நண்பர்களே வணக்கம். நூற்றி பன்னிரெண்டு அடி ஆதியோகி சிலை திறப்பு விழாவிற்கு தமிழகம் வந்த பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்களுக்கு இரண்டு கோரிக்கைகள். இந்த இரண்டு கோரிக்கைகளும் அடிப்படை ஒன்றுதான், அதுதான் இது. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே. இந்த பாட்டிற்கும் இந்த கோரிக்கைக்கும் என்ன சம்பந்தம் பார்ப்போம். ஒன்று, ஒரு பக்கம் ஈசா யோகி ஆதி யோகியாகி வெள்ளியங்கிரி மலை வன சுற்றுப்புறச் சூழலை அளிக்கிறார், அதை பிரதமர் திறக்கிறார். இன்னொரு பக்கம் ஓஎன்ஜிசி இல்லாத இடத்தில் ஹைட்ரோ கார்பனை தேடி விவசாய சுற்றுப்புறச் சூழலை அளிக்கிறது. இந்த இரண்டும் பிரதமர் முன்னிலையிலும் அவரது அமைச்சரவையின் கீழ் உள்ள நிறுவனத்தாலும் செயல்படுத்தப்படுகிறது. முதல் கோரிக்கை, இது பிரதமர் அவர்களின் கவனத்தையே ஈர்த்து அவரையே அழைத்து வந்த ஈர்ப்பு சக்தி ஆதியோகி சிலை திறப்பு விழாவில் பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டது. ஆனால் இரண்டாவது கோரிக்கை, பிரதமர் அவர்கள் கவனத்தை இதுவரை ஈர்க்காத மக்கள் பிரச்சனை. அதுதான் புதுக்கோட்டை நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் மற்றும் தமிழக கடற்கரையோரம் உள்ள மாவட்டங்களில் ஆழ்துளை கிணறுகள் அமைத்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்தின் மூலம் விவசாயத்தை அழித்தொழிக்கும் செயலை செய்து கொண்டிருக்கும் மத்திய அரசின் கீழ் இயங்கும் ஒரு அமைச்சரவை, பெட்ரோலியத்துறை, அதன் கீழ் இயங்கும் ஓஎன்ஜிசி கம்பெனி மற்றும் இந்த திட்டம் சாத்தியமா இல்லையா என்று ஆராய உத்தரவிடப்பட்டுள்ள தனியார் நிறுவனங்களின் செயல்பாடுகள். பாரத பிரதமர் அவர்களே, ஹைட்ரோ கார்பனை தேட வேண்டிய இடத்தை விட்டுவிட்டு இந்த ஓஎன்ஜிசி கம்பெனி ஹைட்ரோ கார்பனை புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் கடலோர மாவட்டங்களில் தேடுகிறார்கள். அதுதான் பிரச்சனை. இது தமிழகத்தில் மிஞ்சியிருக்கும் விவசாயத்தை அழிக்கும் மிகப்பெரிய அழிவு திட்டம். இந்த அழிவு திட்டத்தால் எப்படி நிலத்தடி நீர் பாதிக்கும், எப்படி விவசாய நிலங்கள் அழியும், இதனுடைய பாதிப்பு என்ன என்பது மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தெரியும் என்பதால் அதை பற்றி விரிவாக விளக்க வேண்டிய அவசியம் இப்போது இல்லை. ஏனென்றால் இன்றைய தமிழக இளைஞன் மீத்தேன் வாயு எடுக்கும் விதத்தை பற்றி, அதனால் விவசாய நிலங்களுக்கு ஏற்படும் பாதிப்பை பற்றி நன்கு அறிந்து வைத்திருக்கிறான். இந்தியாவின் ஹைட்ரோ கார்பன் விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவின் படி இந்தியாவில் இருக்கும் இம் இருபத்தி ஒன்பது செடிமெண்டரி பேசின்ஸ், அதன் அளவு மூணு புள்ளி பதினாலு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில், இந்த பரப்பளவில் தான் ஹைட்ரோ கார்பன் இருக்கிறது. இதில் ஒன்று புள்ளி முப்பத்தொம்போது மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு நிலத்திலும் ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு ஆழ்கடல் பகுதியிலும், அதாவது கிழக்கு கடற்கரை பகுதி, ஒரிசாவிலிருந்து சென்னை வரை, கன்னியாகுமரி வரை, மேற்கு கடற்கரை பகுதி அதாவது குஜராத்திலிருந்து அந்தமான், குஜராத்திலிருந்து கன்னியாகுமரி வரை, அடுத்து அந்தமான் நிக்கோபார் தீவு பகுதி உள்ள இந்த மூன்று பகுதியிலும் உள்ள ஆழ்கடல் பகுதியில் மட்டும் ஒன்று புள்ளி முப்பத்தைந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஹைட்ரோ கார்பன் இருக்கிறது. இதை தவிர ஷேலோ வாட்டர், அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் மில்லியன் சதுர பரப்பளவு ஷேலோ வாட்டர் கடல் ஓரம் உள்ள பகுதியிலும் இந்த ஹைட்ரோ கார்பன் காணப்படுகிறது என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்தியா ஹைட்ரோ கார்பன் உபயோகத்தில் நாலாவது பெரிய நாடு. ஹைட்ரோ கார்பன் இறக்குமதியில் உலகில் ஐந்தாவது பெரிய நாடு. இதில் எழுபத்தைந்து சதவீதம் நாம் இறக்குமதி செய்கிறோம். நாம் எரிசக்தி பயன்பாட்டில் நாற்பத்தைந்து சதவீதம் ஹைட்ரோ கார்பன் பங்கு வகிக்கிறது. இந்தியாவின் ஆழ்கடலில் இருக்கும் மூணு பகுதிகளில் இருந்து மட்டும் பதினோரு பில்லியன் டன் ஹைட்ரோ கார்பன் உற்பத்தி செய்யலாம். இது இதில் ஏழு பில்லியன் டன் ஆயில், நாலு பில்லியன் டன் வாயு எடுக்க முடியும். ஆனால் இதில் உண்மையாக பிரித்தெடுக்கக்கூடிய அளவு ஒரு பில்லியன் டன் ஆயிலும் மூணு பில்லியன் அளவு வாயுவும் தான் பிரித்தெடுக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆழ்கடல் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ஒழுங்காக செயல்படுத்தினால், அதை இந்த அதிகாரிகள் கடலிலே செய்தால், ஆழ்கடலிலே செய்தால், இந்தியாவின் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கான ஹைட்ரோ கார்பன் தேவையை நாள் ஒன்றுக்கு நானூத்தி பத்து மில்லியன் கியூபிக் மீட்டர் என்ற அளவில் எடுக்க முடியும். இது ஹைட்ரோ கார்பன் விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்யில் சொல்லப்பட்ட இலக்கான ஒரு நாளைக்கு ஐநூத்தி ஐம்பது மில்லியன் கியூபிக் மீட்டர் அளவை சுலபமாக எட்டும். அதாவது விஷன் வந்து ஐநூத்தி மில் ஐநூத்தி ஐம்பது மில்லியன் கியூபிக் மீட்டர் ஒரு நாளைக்கு. இதில் ஆழ்கடல் பகுதியில் எடுத்தால் நானூத்தி பத்து மில்லியன் கியூபிக் மீட்டர் எடுக்க முடியும் என்று சொன்னால், இது விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்யில் சொல்லப்பட்ட அளவை ஆழ்கடலிலே ஹைட்ரோ கார்பனை தோண்டினாலே கிடைக்கும் என்பதுதான் நிச்சயம் உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது அப்படியே குறைபாடு இருந்தாலும் அது மிகச் சிறு இடைவெளிதான். இதை zero point four million cubic metre அளவில் இருக்கும் ஆழமில்லா கடல் பகுதியிலும் பாலைவன பகுதியிலும் மற்ற வறண்ட நிலப்பரப்பிலும் உள்ள பகுதியில் எடுக்க வாய்ப்பு இருக்கும் போது எதற்காக மத்திய அரசின் ஓஎன்ஜிசி நிறுவனம் தமிழ்நாட்டில் உள்ள, ஏன் மற்ற மாநிலங்களில் உள்ள விவசாய நிலங்களில் ஹைட்ரோ கார்பன் இருக்கிறதா இல்லையா என்ற ஆராய்ச்சியை செய்ய வேண்டும், விவசாய நிலங்களை பால்படுத்த வேண்டும். எனவே பாரத பிரதமர் அவர்களே, அதிகாரிகளின் தவறை அறிமுக நிலையிலேயே கண்டறிந்து மக்களின் பிரதமராக நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை. விஞ்ஞானிகளால் விஞ்ஞானிகளால் தொழில்நுட்பத்தை கொண்டு ஹைட்ரோ கார்பன் எங்கு இருக்கிறது என்று சொல்ல முடியும்.
அதிகாரிகளால் அதை எடுக்க திட்டம் மட்டுமே போட முடியும். ஆனால் மக்களால் மக்களுக்கான ஆட்சியை நடத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் தலைவர்களால் மட்டுமே இந்த திட்டம் மக்களை பாதிக்கும் திட்டமா இல்லை, இதை செய்வதால் ஏற்படும் சாதக பாதகம் என்ன என்று சிந்திக்க முடியும். மக்களுக்கு பாதிப்பு என்றால் விவசாய நிலத்தை ரியல் எஸ்டேட்டாகவே மாற்றக்கூடாது என்று நீதிமன்றங்கள் கடுமை காட்டுக் கொண்டிருக்கும் போது நன்றாக விளையும் விவசாய நிலங்களை ஹைட்ரோ கார்பன் திட்டத்தின் மூலம் தரிசு நிலங்களாக மாற்றும் உரிமையை இந்த அதிகாரிகளுக்கு யார் கொடுத்தார்கள்? இந்த மத்திய அரசிற்கு யார் கொடுத்தார்கள்? இன்றைக்கு மக்களுக்கு தேவையான நற்குணங்களை பற்றி ஈஷா யோகா மையத்தில் ஆதியோகி சிலையை திறந்து வைத்து பாரத பிரதமர் அவர்கள் பட்டியலிட்டீர்கள். எப்படி மகா சிவராத்திரி உலகில் உள்ள இந்திய மக்களை இணைக்கிறது என்று பெருமிதப்பட்டீர்கள். ஆனால் அந்த மக்கள் அமைதியாக வாழ்வதற்குண்டான விவசாயத்தை, இந்த நாட்டின் முதுகெலும்பான விவசாயத்தை செய்வதற்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கும் இடர்பாட்டை நீங்கள் கண்டறிந்து நீக்குவீர்களா என்பதுதான் எங்களது கேள்வி. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கெல்லாம் விவசாய நிலங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஹைட்ரோ கார்பன் கண்டறியும் ஆழ்குழாய் கிணறுகள் தோண்டுவதை உடனடியாக தடை செய்து அரசாணை வெளியிடுங்கள். புதுக்கோட்டை நெடுவாசலில், ராமநாதபுரத்தில் வெட்டியாக சுற்றித் திரியும் ஓஎன்ஜிசி அதிகாரிகளை உடனடியாக ஆழ்கடலில் இருக்கும் மூணு பகுதிகளுக்கு ஹைட்ரோ கார்பனை கண்டறிய அனுப்புங்கள். அவர்களை ஆழ்கடலுக்கு அனுப்புங்கள். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலையும் இந்த ஞான சூனியங்களை விரட்டுங்கள். விவசாய சுற்றுப்புற சூழல் சீரழிவிற்கு வித்திடும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தமிழ்நாட்டில் எடுப்பதை தடை செய்யுங்கள். இதை உணர்ந்து உடனடி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக அமைந்தது இளம் தமிழனின் யுக புரட்சி சல்லிக்கட்டு. அமைதியின் சின்னமாக கோரிக்கையின் வலிமையை மத்திய மாநில அரசுகளுக்கு உணர்த்தியது சல்லிக்கட்டு யுக புரட்சி. ஒவ்வொரு அநீதிக்கும் இளைஞன் களத்தில் இறங்கினால்தான் நாங்கள் செயல்படுவோம் என்று நீங்கள் நினைத்தால் அது அவன் தவறல்ல, அது உங்கள் தவறு. அவனவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறான். அதை விடுத்து அவனை களத்தில் இறக்க வேண்டிய கட்டாயத்தை நீங்கள் ஏற்படுத்தாதீர்கள். அவன் அரசியலில் இறங்கினால் நீங்கள் யாரும் பதவியில் இருக்க முடியாது. இதுபோல ஒவ்வொன்றுக்கும் தமிழக இளைஞர்கள் களத்தில் இறங்க வேண்டும் என்றால் இந்த அரசியல் சாக்கடைகளை அப்புறப்படுத்த அவன் களத்தில் கண்டிப்பாக இறங்குவான். மக்களின் உணர்வுகளுக்கு விரோதமாக அறிவார்ந்த நிலையை விட்டு அராஜக ஆட்சி செய்யும் யாராக இருந்தாலும் அவர்களை தேர்தல் ஜனநாயகத்தில் கலந்து கொண்டு மாற்றத்தை கொண்டு வருவான் தமிழ் இளைஞன். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கோயம்புத்தூரிலே மகா சிவராத்திரி விழாவை சிறப்பித்து சென்றபடியால் தமிழக மக்கள் மகா சிவராத்திரியை இன்று இரவிலே கொண்டாடும் இத்தருணத்தில் மலையின் வனப்பகுதி சீரழிவுக்கு வித்திடும் ஆதியோகி சிலை சிலை திறப்பில் கலந்து கொண்ட பிரதமர் அவர்கள் ஒன்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். மலையும் மலை சார்ந்த குறிஞ்சி பகுதியை சேர்ந்த வன சுற்றுப்புற சூழல் அழிவுக்கு பிரதமர் துணை போகலாமா? கூடாதல்லவா? நீங்கள் வந்தீர்கள், சிவராத்திரி விழாவில் கலந்து கொண்டு பக்தர்களை வாழ்த்தினீர்கள், வரவேற்கின்றோம். ஆனால் தவறான முன்னுதாரணங்களை ஏற்படுத்தி கொண்டு பக்தியை பிரம்மாண்டத்தால் வசியப்படுத்துபவர்களுக்கு, பக்தி வியாபாரிகளுக்கு நீங்கள் அங்கீகாரம் தருவதை மக்கள் ஏற்க மாட்டார்கள். வெள்ளியங்கிரி மலைக்கு கீழ் பல ஏக்கர் வனச்சூழலை அழித்து பல்லுயிர்கள் வனவிலங்குகள் வாழ வழியின்றி தடை ஏற்படுத்தி உருவாக்கிய ஆதியோகி எப்படி மன அமைதியை கொடுக்க இயலும்? தமிழகத்தில் இருக்கும் கோவில்களை பாருங்கள், வடநாட்டில் இருக்கும் கோயில்களையும் பாருங்கள். பக்தி என்பது கோவிலையும் உற்சவரையும் பார்த்தவுடன் மனதிற்குள் பக்தியும் ஆன்மீகமும் நிரம்பி அமைதி தவழ வேண்டும். அதற்கு உதாரணம் தமிழக கோவில்கள். குறிப்பாக தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதிகளில் இருக்கும் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில்களை, அதன் தெய்வங்களை பார்த்தவுடன் மனதில் அமைதியாக தவழும் பக்தி. வட இந்திய கோவில்களை பார்த்தால் பிரம்மாண்டம்தான் தெரியும், அதில் ஆச்சரியம் மட்டுமே வரும், பக்தி வராது. இறைவன் எளிமையில் இருக்கின்றானா இல்லை பிரம்மாண்டத்தில் இருக்கின்றானா என்று கேட்டால் பக்தியில் சிறந்த அனைவரும் கண்டு அறிந்து உணர்ந்து சொல்வது இறைவன் எளிமையில் தான் இருக்கிறான் என்பது தான் அதன் பதிலாக இருக்கும். இன்றைக்கு எழுப்பப்பட்டிருக்கும் நூத்தி பனிரெண்டு அடி சிவன் கோவில், பெங்களூரில் உள்ள கிட்ஸ் கேம்பில் ஒரு பெரிய சிவன் கோவில் உண்டு. அங்கே சென்று போட்டோ எடுத்துவிட்டு மக்கள் வருவதுண்டு. இதுபோல பிரம்மாண்டத்தை கடவுளாக உருவாக்கம் செய்து சிலைகள் நாட்டில் வருவது வாடிக்கையாகிவிட்டது. இன்றைக்கு ஈசா யோகா மையத்தில் தனது உருவத்தை ஒத்த சிலையை வடிவமைத்து ஒரு யோகி ஆதி யோகி ஆகிய சிவனுக்கு தனது உருவத்தையே தந்து பிரம்மாண்டாக பிரம்மாண்டமாக அருள் பாலித்திருக்கிறார் என்றால், அதை திறக்க பாரத பிரதமர் அவர்களே வருகிறார் என்றால் இது பக்தியின்பால் ஏற்பட்ட ஈர்ப்பா, பிரம்மாண்ட பொருளின்பால் ஏற்பட்ட ஈர்ப்பா என்று தெரியவில்லை. அதை பிரதமர் அவர்கள்தான் விளக்க வேண்டும். அதாவது இறைவன் இருக்கும் இடம் இன்றைக்கு மகா சிவராத்திரி என்று ஒவ்வொரு தமிழர்களும் தங்கள் குலதெய்வத்திற்கு இரவு முழுவதும் சென்று வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், இறைவன் அந்த எளிமையில் இருக்கிறான். ஆனால் சில பேர் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத பிரம்மாண்டத்தை பார்த்து மதிமயங்கி செல்வதுதான் இன்றைய பிரம்மாண்ட நிகழ்வு என்பதை உணர்த்தி இருக்கிறது. இது வழக்கமாகிவிட்டது. மலைக்கு கீழ், மலையின் மேல், மலையின் பக்கவாட்டில் உயர்ந்த கட்டிடங்களும் கல்வி நிறுவனங்களும் பல்கலைக்கழகங்களும் ஆசிரமங்களும் உல்லாச விடுதிகளும் ஏற்படுத்தி மலையின் மேல் உள்ள மரங்களை வீழ்த்தி வன அடர்த்தியை அழித்து ஒழித்து விட்டார்கள். மலைகளின் வன அடர்த்தியை உருவாக்கும் வனத்துறையே அதை அழிக்கவும் உறுதுணையாக இருக்கிறது. மலைகளில் வசிக்கும் வன விலங்குகளுக்கு உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, அனைத்தும் ஆக்கிரமிப்புகளால் ஆலிங்கனம் செய்யப்பட்டு விட்டது. எனவே வனவிலங்குகள் இரை தேடி தண்ணீர் தேடி கீழே வருகிறது. பாவம், அதையும் விரட்டி அடிக்க வேண்டிய நிலைக்கு மனிதன் தள்ளப்பட்டு விட்டான். எனவே நூத்தி பன்னிரண்டு அடி ஆதியோகி சிலை ஒன்று மட்டுமே தடையல்ல, இதுவும் மலை சார்ந்த வன சுற்றுப்புற சூழலுக்கு தடையாக அமைந்திருக்கிறது. ஆதிசிவன் புதிதாக உருவெடுக்கும் போது அது மலைக்கு கீழ்தான் இருக்க வேண்டுமா? ஏன் ஒரு வள வறண்ட நிலப்பரப்பில் அதை ஏற்படுத்தி அதை சுற்றியுள்ள சுற்றுப்புறத்தை ஒரு வனமாக உருவாக்கினால் அது ஒரு புது வாய்ப்பாக ஆன்மீக சுற்றுலாவாக உருவாகுமே, அதை செய்யலாமே. எனவே இந்த நூத்தி பன்னிரெண்டு ஆதி அடி ஆதியோகி சிலை திறக்க பிரதமர் வருகிறார் எனும்போதுதான் வெளியே தெரிய வருகிறது. காலம் கடந்து விட்டது, இப்போது பேசி பயனில்லை. இருந்தாலும் பரவாயில்லை. இந்தியாவின் சுற்றுப்புற சூழலில் அக்கறை கொண்ட பிரதமர் அவர்கள் இந்த யோசனையை யோகி திரு ஜக்கி வாசுதேவ் அவர்களிடம் சொல்லி இந்த சிலையை வறண்ட நிலப்பரப்பிற்கு இடமாற்றினால் ராமநாதபுரத்திற்கோ அல்லது தருமபுரிக்கோ இடமாற்றம் செய்ய வலியுறுத்துங்கள். உங்கள் பயணம் ஒரு புண்ணியமாகும். இல்லை என்றால் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வன சுற்றுச்சூழலுக்கு தடையாக இருக்கும் இதுபோன்ற ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு உங்களுடன் வந்திருக்கும் தமிழக முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கள். எனவே பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்களது வேண்டுகோள், மலை சார்ந்த வன சுற்றுப்புற சூழலுக்கும் விவசாயம் சார்ந்த நிலத்தடி நீர் சுற்றுப்புற சூழலுக்கும் எதிராக இருக்கும் இந்த திட்டங்களை நீங்கள் தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நிலத்தில் ஆழ்குழாய் கிணறுகள் தோண்டாமல் ஆழ்கடலிலே செயல்படுத்தி செயல்படுத்த hydrocarbon vision twenty twenty five திட்டத்தை செயல்படுத்த வழி இருக்கும் போது உங்கள் பெட்ரோலியம் அமைச்சருக்கு அறிவுறுத்தி இந்தியாவின் நிலத்தில் தோண்டி ஹைட்ரோ கார்பன் கண்டறியும் திட்டத்தை தடுத்து நிறுத்தி விவசாயிகளின் வாழ்வில் மறுமலர்ச்சியை கொண்டு வாருங்கள். இல்லை என்றால் மீண்டும் ஒரு உக யுக புரட்சியை விவசாயிகளோடு சேர்ந்து மாணவர்களும் இளைஞர்களும் கையெடுக்க நேரிடும் என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். எனவே மாற்றம் மேலிருந்து வந்தால் அது அரசாட்சி, அது மக்களாட்சி, நல்லாட்சி. அதுவே கீழிருந்து மேலே சென்றால் அது புரட்சி. எது வேண்டும் என்பது எங்களை ஆளும் உங்கள் கைகளில். நன்றி, வணக்கம்.